கோலிவுட்டை பொறுத்த வரைக்கும் லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்னு நம்ம எல்லாராலும் செல்லமாக அழைக்கப்படுற நயன்தாரா அவர்கள் வந்து ஒரு தீர்மானத்தை எடுத்திருக்கிறதா நம்ம எல்லாருக்கும் தெரியுது. என்ன தீர்மானம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோலிவுட்டை விட்டு நான் போகவே மாட்டேன், கோலிவுட்டை நான் ஒரு வழி பண்ணிட்டு தான் போவேன் அப்படின்ற ஒரு முடிவில் இருக்காங்க. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு கேட்குறீங்களா? பின்ன என்னங்க, 2016 பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தொடர்ந்து தமிழ் படங்கள்லேயே நடிச்சிட்டு இருந்த நம்ம நயன்தாரா அவர்கள் 2017 தமிழ் படங்களில் மட்டும்தான் நடிக்க போகிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவ்வளோ ஏன், அறம், இமைக்கான் நொடிகள், டோரா, கொலையுதிர் காலங்கள் இந்த மாதிரி நிறைய தமிழ் படங்களை நடிச்சிட்டு இருக்க நம்ம நயன்தாரா அவர்கள் வரிசையாக 2017 வந்து படங்களை ரிலீஸ் பண்ண போறாங்களாம். கிட்டத்தட்ட 13 வருஷமா தமிழ் சினிமாவில் இருக்க நம்ம நயன்தாரா அவர்கள் இவ்வளோ நாள் வந்து ஹீரோயினாக நடிச்சிட்டு இருந்தாங்க. இனிமே வந்து என்னோட கேரக்டர் வந்து நல்ல வெயிட்டான கேரக்டராகவும் பெண்களை முன்னிலைப்படுத்துகிற திரைப்படத்தில் நடிக்கிறதாகவும் ஒரு சபதம் எடுத்திருக்காங்க. அதுபடி தான் எல்லா திரைப்படங்களையும் நடிச்சிட்டு இருக்காங்க நம்ம நயன்தாரா அவர்கள். இவ்வளோ திரைப்படங்கள் நடிச்சிட்டு இருக்க நம்ம நயன்தாரா அவர்கள் இண்டஸ்ட்ரிக்கு வந்து 13 வருஷம் ஆகுது. என்னதான் 13 வருஷம் ஆனாலும் அவங்களுக்கு வயசாயிருச்சு அப்படின்னு சொல்லி யாராலையும் சொல்லவே முடியாது. வயசாயிடுச்சு அப்படின்னா அவங்க சொன்னாதான் நம்மளுக்கே தெரியும்னா பார்த்துக்கோங்களேன். இன்னமும் எங்காவே இருக்காங்களே, அது எப்படின்னு அவங்க கிட்ட கேட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நான் எதையுமே வந்து என்னோட மனசுக்கு கொண்டு போகிறதே கிடையாது. எல்லாத்தையுமே வந்து இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுருவேன். அதனால தான் வந்து நான் எப்போவுமே வந்து ஹாப்பியாகவுமே எப்போவுமே ஜாலியாக எப்போவுமே இளமையாக இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னதான் வயசு ஏறிட்டே போனாலுமே நம்ம நயன்தாரா அவர்களுக்கு இருக்க மார்க்கெட் வந்து கம்மியாவா போகுது? இல்லை இல்லை, எப்போவுமே நயன்தாரா நயன்தாரா தான். இதே மாதிரி எல்லாருடைய மனசுலையும் வந்து டாப் 10ல ஃபர்ஸ்ட் ஹீரோயினாக இருக்கிறது நம்ம நயன்தாரா அவர்கள் தான். மேலும் சினிமா செய்திகளுக்கு ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் ஃபில்மிபீட்.